உடல் உள்ள தூய்மை. நாமெல்லாம் நிச்சயமாக உடல் தூய்மையையும் போற்றி காக்க வேண்டும், உள்ள தூய்மையையும் போற்றி காக்க வேண்டும் என்பதைத்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமானது இன்று சொல்கின்றது. திருப்பலிக்கு வரும்பொழுது நாம் எப்படி வருகின்றோம் என்பது மிக அவசியம். சிலரையெல்லாம் பாருங்கள், நமது இந்து மத சகோதரர்களையெல்லாம் பாருங்கள், அவர்கள் ஆலயத்திற்கு வழிபடச் செல்லும் பொழுது குளிக்காமல் ஆலயத்திற்கு செல்ல மாட்டார்கள். நான் குளித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டுத்தான் செல்வார்கள். அதே போல சிலரெல்லாம் மாமிசம் உண்டு விட்டால் ஆலயத்திற்கு செல்ல மாட்டார்கள். நமக்கு அந்த கருத்து அல்ல. ஆனால் அவர்களிடமிருந்து ஒரு நல்லதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமும் இன்று அது வலியுறுத்தி கூறுகிறது. என்னவென்று கேட்டால், நீங்கள் உடல் தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் ஆண்டவரை அணுகி வர கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றது. அப்படி பார்த்தால் ஆலயத்திற்கு வரும்பொழுது நாம் எவ்வளவு உடல் தூய்மையை உடல் தூய்மையோடு வர வேண்டும், எவ்வளவு ஆடைகளை மிகச் சிறப்பான விதத்தில் உடுத்தி கொண்டு வர வேண்டும், நம் முகத்தை எவ்வளவு புன்னகையோடு வைத்து கொண்டு வர வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டும். யோசித்து முறையாக நாம் ஆலயத்திற்கு வர வேண்டும். அதே சமயத்தில் உடல் தூய்மையை பற்றி பேசிய நாம் உள்ள தூய்மையை பற்றியும் பேச வேண்டும். நேற்றைய தினம்தான் நாம் சிந்தித்தோம், நற்கருணை வடிவில் நற்கருணை நாதரை நாம் பெறும் பொழுது பாவமில்லாத நிலையில் பெற பெற வேண்டும். அதிலும் குறிப்பாக சாவான பாவம் இல்லாத நிலையில் நாம் பெற வேண்டும். அப்படி என்றால் உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும் என்பது அர்த்தமாகிறது அல்லவா? ஆகவே ஒப்புரவு அருட்சாதனத்தை அடிக்கடி பெற்று பாவ இச்சைகளையும் பாவ சிந்தனைகளையும் முற்றிலும் போக்கிவிட்டு அதற்கு பிற்பாடு உள்ள தூய்மையோடு வந்து திருப்பலியில் பங்கெடுத்து திவ்ய நற்கருணை நாதரை நாம் உட்கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து பார்த்து உடல் தூய்மையையும் கற்றுக்கொள்வோம், உள்ள தூய்மையையும் கற்றுக்கொண்டு திருப்பலியில் பயபக்தியோடு பங்கெடுப்போம்.